nalama_neenga_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_neenga_nalama_neenga_nalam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 a.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்கள் குடும்பத்தில் எல்லாம் நலமா இருக்கிறாங்களா? பெரியவங்களா ரொம்ப நல்லா இருக்கிறாங்களா? குழந்தைகள் நல்லா இருக்கிறாங்களா? எல்லோருக்கும் மாதா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும் எப்பொழுதும் போல. அப்புறம் நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படிதானே? இன்னைக்கு நற்செய்தியை வாசித்துட்டு இருந்தோம். இன்னைக்கு திருப்பலியில் கூட வாசி கேட்டிருப்பீங்க. அப்பம் பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு அருமையான அந்த ஒரு நிகழ்வு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுலேருந்து ஒரு வார்த்தையை நம்ம இறுதியில் மனப்பாடம் செய்வோம். அதை வாசிச்சுட்டு இருக்கும்போது மனசில் என்ன தோணுச்சு அப்படின்னா, சாப்பாடு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது இல்லைங்களா? எந்த ஒரு திருமணம் போன்ற முக்கியமான நிகழ்வுகளில் எவ்வளோ ஆடம்பரமாக இருந்தாலும் உணவு வச்சு தான் எல்லாமே மையப்படுத்தி சொல்லப்படுகிறது. சாப்பாடு சூப்பர்ப்பா, சாப்பாடு அந்த அளவுக்கு இல்லைப்பா, அதை வச்சு தான் கல்யாணம் எவ்வளோ நல்லா நடந்துச்சு, அந்த விசேஷம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உணவு, அந்த உணவை குறை சொல்லாதவர்கள் யாருமே இல்லை இருக்க முடியாது. ஏதாவது உணவு எவ்வளோதான் நல்லா கிடைச்சாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கக்கூடிய இயல்பு என்பது நம்முடைய மனிதனிடம் நம்மிடம் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் குறை சொல்கிற நாம ஒன்றை யோசிக்கணும், இந்த உணவை வீணாக்காம சரியா பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறதான் இல்லையா? வீணாக்காம பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். இன்னைக்கு அதிகமாக வீணாக்கக்கூடிய பண்பு வளர்ந்து வருகிறது. அதை பெற்றோர்கள் குழந்தைகளிடம் கண்டிப்பதே இல்லை. அது படங்களில் பார்க்க முடியுது, பல குடும்பங்களில் பார்க்க முடிகிறது. அதாவது குழந்தைகள் வந்து குறிப்பாக சொல்லுவாங்க, காய்கறியே சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு நம்ம பழக்குவதற்கு நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அதே போல் அந்த சாப்பாடை வந்து வீணாக்காம சாப்பிட பழகணும். எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதை சொல்லி சொல்லி நம்முடைய குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்க்க வேண்டும். அதனால் நீ வேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு சாப்பாடுமே சொல்லுவாங்க, நீ சிந்துற ஒவ்வொரு சிந்தையும், அதாவது அரிசியில் சோறில் வந்து ஒவ்வொரு பருக்க நீ சிந்தும் பொழுதும் அதை சாத்தான் எடுத்து வச்சுக்குவான்.
அதெல்லாம் கணக்கு பண்ணி வச்சுக்குவான் அப்படிலாம் சொல்லுவாங்க எங்கள் வீட்டில் சின்ன வயசில். அப்போ என்னன்னா, எவ்வளோ சிந்திருக்கிறியோ அவ்வளோவுக்கு சாத்தா வந்து என்ன பண்ணுவான், உன்னை வந்து தொந்தரவு பண்ணுவான், உனக்கு துன்பத்தை கொடுப்பான், உன்னை நரகத்தில் போட்டுருவான் அப்படின்வாங்க. ஐயையோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதெல்லாம் முன்னோர்கள் நமக்கு வந்து குழந்தைகளை சாப்பாடு வேஸ்டாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லி வளர்க்க முயற்சி செய்கிறார். இன்னைக்கு ஏதாவது ஒரு முயற்சி இல்லைங்களா? அதனால் சாப்பாடு நல்லா சாப்பிடணும், அது முக்கியம்தான். நல்ல சத்தான உணவை நல்லாவே சாப்பிடணும். அதற்காக பெற்றோர்கள் நிறைய செலவு செய்கிறீங்க, உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் வீணடிக்காமல் சாப்பிடணும், வீணாக்காம சாப்பிடணும், எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பெற்றோர்களும் பெரியவர்களும் அதை கடைபிடிக்கணும். அப்பதான் வந்து குழந்தைகளும் பார்த்து செய்வாங்க. சரிங்களா? ஆனால் இதை குறித்து ஆழமாக சிந்திங்க. ஏன்னா எத்தனையோ பேர் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அந்த உணவு வந்து நம்ம பகிர்ந்து கொடுக்கணும். அந்த பகிர்ந்து கொடுக்குறோம், அது ஒரு பக்கம் நல்ல பண்பு. அடுத்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? சரி, இந்த ஒரு செய்தியோட இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிக்கலாம். அதற்கு முன்பாக திருச்சபை எனும் ஆவணம் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல அதுலேருந்து இன்னைக்கான கேள்வி இதோ உங்களுக்காக. கிறிஸ்து எல்லாருக்கும் தமது உடலாகிய திருச்சபை வழியாக எவற்றை வழங்குகிறார்? கிறிஸ்து கிறிஸ்து எல்லாருக்கும் தமது உடலாகிய திருச்சபை வழியாக எவற்றை வழங்குகிறார்? இதுதான் என்னுடைய கேள்வி. சரிங்களா? அதனால என்ன கொடுக்கிறாரு, தமது உடலாகிய திருச்சபை வழியாக என்ன கொடுக்கிறார் அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருங்க. அதற்கான பதிலை இறுதியில் பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா யூடியூப்ல போட்டு வைங்க. சரிங்களா? இப்போ அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிக்கலாம். முதல் அன்பர், ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோமா? நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்க பேர் சொல்லுங்க, உங்க வீட்டில் இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
என் பேர் மரிய செல்வம் ஃபாதர்.
ஆ
கணவர் பேர் ஆரோக்கியசாமி, மயன் பேர் ஆரோக்கிய செல்வா. ரெண்டு பொண்ணு, பெரிய பொண்ணு பிரியா, சின்ன பொண்ணு பேரு சரண்யா, மருமக கலன் வித்யா.
ம் ம் எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்க வந்து ஊர் கருப்பன்பட்டி ஃபாதர், சிவகங்கை மாவட்டம், சவேரியார் ஆலயம்.
ஓ, சவேரியார் ஆலயம். சரி சரி சரி. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணும் சொல்லுங்க.
MadhaTV நம்ம தாய் வீடு ஃபாதர்.
தாய் வீடுன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு சொல்லுங்க.
அதே ஃபாதர், தாய் வீட்டுக்கு போனா ஒரு பெண்ணுக்கு வந்து அன்பு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், ஆதரவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எல்லாமே மாதா டிவில கிடைக்குது ஃபாதர்.
சூப்பர்மா, சூப்பர், அழகா சொன்னீங்க. என்னென்ன நிகழ்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும்?
நாங்க மாதா டிவில வந்து பெரிய பெரிய ஆலயங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
ம்
நாங்க வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருக்கிறோம், நாங்க எங்கேயும் வெளி பயணம் போறது கிடையாது. பங்கு நம்ம பிறந்த ஊரு அவ்வளவுதான். MadhaTV மூலம் நாங்க வந்து பெரிய பெரிய ஆலயத்துல பாக்குறோம். இன்னும் வந்து சாயங்காலம் பிரதர் ஜெபம் பண்றது நான் ரொம்ப டெய்லி கேட்பேன்.
ம்
nalamaneenganalama பார்க்காம படுக்கவே மாட்டான்.
ம்
காலையில எப்படி பார்த்துருவேன். இடையில வந்து தோட்டத்துக்கு வேலைக்கு இதுகளுக்கு போயிடுவோம். அப்பப்ப ஓடியாந்து ஓடியாந்து MadhaTV பார்ப்பேன்.
சூப்பர்மா, சூப்பர், அழகா சொன்னீங்க. MadhaTV பார்க்கறதுனால ஒரு அருமையா ஃபீல் பண்றீங்க தாய் வீடு அப்படின்ட்டு. ஸோ அந்த MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன நீங்க கத்துக்கிறீங்க?
ஒரு கடவுள் பக்தி அதிகமா வருது பாருங்க.
ம்
காலையில ஜெபம் பண்ணுவான், சாயங்காலமும் ஜெபம் பண்ணுவான். வீட்டுல குடும்பத்து ஜெபம்.
ம்
கடவுள் பக்தி அதிகமா கிடைக்குது. நம்மளுக்கு உடல் நிலை சரியில்லைன்னா கூட கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு நம்ம ஒரு ஆழமான விசுவாசத்தோட இருக்கலாம்.
ம் Okay, super super. இந்த MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவிய பார்த்து பலன் அடையணும் எல்லா மக்களும். நம்ம பார்க்கற மாதிரியே எல்லாரும் பார்க்கணும்.
ம் உங்க ஊர்களெல்லாம் MadhaTV பார்க்குறாங்களா பக்கத்துலலாம்?
பாக்குறாங்க ஃபாதர், எல்லாருமே பாக்குறாங்க.
ம் அவங்க என்ன சொல்லுவாங்க? MadhaTV பத்தி ஏதாவது சொல்லுவாங்களா?
மாதா டிவில பூசை பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, சரி சரி சரி.
பூசை வச்சு கேட்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் அருமை. வீட்டில் நீங்க மட்டும் தான் பார்ப்பீங்களா, மற்றவங்களும் பார்ப்பாங்களா?
நான் மட்டும் பார்ப்பேன், மருமகளும் பார்ப்பேன். மகன் ஊர்ல வெளிநாட்டுல இருக்கிறாப்புல.
சரி சரி. ம்
மாதா டிவில பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை ஃபாதர்.
ம் சரி சரி.
nalamaneenganalama nalamaneenganalama பார்க்கும்போதே நம்மளும் ஒரு நாள் மாதா டிவில வரணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு பேசியாச்சு.
சந்தோஷம். நீங்களா மாதா டிவியில் வரணும் அப்படிங்கிறதான் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியே. ஆனால் எங்களுக்கு சந்தோஷம் நீங்கள் வந்தது, நீங்கள் அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்பவே சந்தோஷமா. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரீர் இங்கு தேவதாயின் மாதம் இது அல்லவோ.
சூப்பர் சூப்பர், அருமையா பாடினீங்க, அருமையா பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய கணவர், உங்களுடைய பிள்ளைங்க எல்லாரையும் நல்லா விசாரிச்சேன், ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. எல்லாருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
சரி பாஸ்டர்.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை, உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலனை கொடுப்பாராக. இந்த குடும்பத்திற்கு தேவையான எல்லா வரங்களையும் வளங்களையும் வழங்கி பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். தேங்க்யூமா, நன்றி. நன்றி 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 நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சிவகங்கையிலிருந்து அம்மா மரிய செல்வம் பேசினாங்க. ரொம்ப தெளிவாக, அக்கறையோடு, அழகாக நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். தாய் வீடு மாதா தொலைக்காட்சி என்ற அருமையான ஒரு கருத்தை பதிவு செய்து அந்த அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர்கள். ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. அடுத்ததாக ஒரு அன்பர், ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நான் நலமா இருக்கிறேன். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க, உங்க பேர்லாம் சொல்லுங்க.
என் பேர் சகாயமேரி ஃபாதர்.
என் பேர் சின்னப்பன் ஃபாதர்.
வீட்டில் ரெண்டு பேர் தானா?
இல்லை ஃபாதர், ஒரு பொண்ணு இருக்குது, மேரேஜ் ஆயிடுச்சுங்க.
அவங்க பேர் என்ன?
போன வருஷம் தான் ஆச்சு. அவங்க பேர் ஜெசிந்தா. பெங்களூர்ல இருக்காங்க ஃபாதர் அவங்க.
நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்க வந்து Vellore diocese father, Tiruvannamalai district, Thirumalpadi பங்கு ஃபாதர்.
ஓகே, உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
அந்தோனியார், புனித அந்தோனியார், உடைய அற்புதரான புனித அந்தோனியாருடைய ஆலயம் ஃபாதர்.
ஓ ஓ, அந்தோனியார் பாதுகாவல்ல இருக்கிறீங்க.
ஆமாங்க ஃபாதர்.
Super super.
நாங்க கிளை பங்கு ஃபாதர். எங்களுது வந்து வனச்சின்னப்பர் ஆலயம் ஃபாதர் எங்களுது.
ஓகே, நீங்க வனத்து சின்னப்பர் பாதுகாவல்ல இருக்கிறீங்க.
ஆமாங்க ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணுமா?
ஃபாதர் எங்களுடைய உயிர் மூச்சே அதான் ஃபாதர். தூங்கி எழுந்தோடனே MadhaTV பார்ப்போம், MadhaTV ப்ரோக்ராம் பார்ப்போம். வேலை செஞ்சீனே அந்த பாட்டு எல்லாமே, நீங்க முழுவா பாடுற பாட்டு, ஆராதனை, முக்கியமா அதெல்லாம் பார்ப்போம் ஃபாதர். மனசுக்குள்ள நினைச்சுக்குவேன், மனசுக்குள்ள வேண்டிக்குவேன். அதாவது எங்களையே முழுமையா ஒப்பு கொடுப்போம் ஃபாதர். அந்த நேரத்துல நற்கருணை ஆசீர்வாதத்துல ஒவ்வொரு கருத்துக்களும் நல்லா இருக்கும் ஃபாதர். எங்களையே முழுமையா ஒப்பு கொடுத்தா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான நிகழ்ச்சி. பிடிச்சமானதுன்றதை விட எங்க வாழ்க்கையே அதான் ஃபாதர் எங்களுக்கு.
அதான் எங்களுக்கு துணை, எங்களுக்கு வேற எதுவும் இல்லைங்க ஃபாதர். எங்களுக்கு
சூப்பர்மா, அழகா சொன்னீங்க. ஸோ மாதா டிவியில் என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பீங்க?
7 மணில இருந்து கடவுள் வணக்கத்துல இருந்து பார்த்துக்கோம் ஃபாதர்.
ம், சரி. இது
பார்ப்போம். மருத்துவ நிகழ்ச்சி, பயிர் விவசாயம் பத்தி சொல்றது, அதாவது குடும்பத்துல பிள்ளைங்க கூட எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நல்லா கருத்துக்கள்லாம் சொல்றாங்க ஃபாதர். ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு எங்களுக்கு அது. அதெல்லாம் பார்ப்போம் ஃபாதர்.
ம், ஓகே. ஐயா நீங்க சொல்லுங்க, MadhaTV பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு இருக்கிறதே அந்த உயிர்ச்சி மாதிரி குடும்பத்தை நடத்துறது எனக்கு மாதா தான்.
ம்
எனக்கு குடும்பத்தை நடத்த என்னால் முடியாது. இந்த அளவுக்கு என்னுடைய வளர்ச்சி, இந்த அளவுக்கு நான் எவ்வளவு கீழே இருந்தனோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு வந்தது என்னுடைய மாதால தான் முன்னெடுப்பு வந்திருக்கேன். எப்பவுமே என்னுடைய இதுல வந்து டிரைவரா இருக்கும் பாரு, வண்டி ஓட்டிக்கிட்டு MadhaTV நிகழ்ச்சி ஹெட்செட்ல போட்டு கேட்டுக்கிட்டு ஒரு காலையில அந்த 10 மணி ஜெபமாலை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கும்.
ம்,
அதை முடிச்சுட்டு 10 மணி ஜெபமாலை ஹெட்செட் மாட்டிக்குவேன். மாட்டிட்டு வண்டி ஓட்டிகிட்டே இருப்பேன். அப்புறம் 11 மணிக்கு ஆராதனை பார்ப்பேன். 3 மணிக்கு நற்ப அந்த இறை அரசு பார்ப்பேன். ஈவினிங் மாதா டிவியில பூசை பார்ப்பேன். எல்லாமே ஒரு நல்ல நிகழ்ச்சியா இன்னைக்கு டெவலப்பா நல்ல முறையில் வந்து MadhaTV ஜெபமாலை ஒண்ணுதான் எனக்கு துணையா இருக்கிறது. என் தாய் மட்டும்தான். எந்த விபத்து இல்லாம இன்னைக்கு நல்ல முறையில இருக்கும் ஃபாதர்.
ரொம்ப அருமை, நல்லா அழகா சொன்னீங்க. ஸோ MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரிங்க ஃபாதர். நேயர்கள் என்னும் போது
நேரங்கள் வரும்போது பாருங்க, நம்ம வந்து அந்த நிகழ்ச்சியில ஒண்ணு ஒண்ணு நடக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதைப்படி நம்ம குடும்ப வாழ்க்கையிலயும் நடைமுறையிலும் எல்லாரும் ஒட்டுப்பட்டு வாழணும். அதே போல விட்டு கொடுக்கணும், தாட்சி பொறுமையா இருக்கணும். குடும்பத்துல அமைதி சமாதானம் தான். அந்த தாய் எப்படி வழிகாட்டினாலும் அதே போல நாமளும் அதை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நம்ம கூட பிறந்த சகோதரர்களானாலும் இல்ல அத்தை மனசுல இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அதே போல இணைஞ்சு நம்ம வாழணும். அப்பதான் நம்ம பரவாயில்ல, இந்த கிறிஸ்தவ நல்ல முறையில் நம்மளுக்கும் பரவாயில்ல, இவங்க எப்படி நடக்கும் அதே போல நாமளும் எப்படி அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அளவுக்கு மனசு மாறுவாங்க.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு பாட்டு பாடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கலாம்.
அன்னைக்கு கரம் குவிப்போம், அவள் அன்பை பாடிடுவோம், அவள் அன்பை பாடிடுவோம், அன்னைக்கு கரம் குவிப்போம்.
கரம் குவிப்போம் அவள் அன்பை பாடிடுவோம், அவள் அன்பை பாடிடுவோம், கரம் குவிப்போம்.
சூப்பர் சூப்பர், அழகா பாடுனீங்க, நல்லா பேசுனீங்க, நல்லா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சிமா. உங்களுக்காக குடும்பத்துக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். இப்போ ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் இருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. இந்த குடும்பத்திற்கு தேவையான பாதுகாப்பை வழங்கி அமைதியும் மகிழ்ச்சியும் ஆண்டவர் அருள்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றிங்கம்மா.
Thank you father.
நன்றி நன்றி.
Thank you father.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க, ப்ரேயர் பண்ணிக்கங்க. நன்றி.
சரிங்க ஃபாதர். Thank you father.
Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, கெங்கம்பூண்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து அம்மா சகாயமேரி மற்றும் அவருடைய கணவர் பேசினாங்க. ரொம்ப அழகாவே MadhaTV வந்து உயிர் மூச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் அழகழகாக தங்களுடைய அனுபவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையிலே அதை கேட்பதற்கு ரொம்ப நெகிழ்வாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. ஆனால் நன்றிங்கம்மா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. மாதா தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்க. இறுதியாக ஏதோ ஒரு அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர்.
உங்களெல்லாம் சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என் பேர் ஆரோக்கியமேரி. இவங்க எங்க மாமியார்.
உங்க பேரு?
இது எங்க மூத்த பொண்ணு பெமினா. இது அவங்க பொண்ணு ரென்சி.
ஓகே.
இது ரெண்டாவது பொண்ணு ரியா. மூணாவது பையன் ரியோ. எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு.
ஓகே, சரி.
பையன் ஆகாஷ், பொண்ணு ஸ்மி.
ஓகே, அவங்க அம்மா பேர் என்ன?
நானா சகோதரி.
ஞான சௌந்தர்யா. அம்மா ரொம்ப மகிழ்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பேசுற சின்ன பேசுறாங்க, கொஞ்சம் கேட்காது.
ஓ, சரி சரி சரி. எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்க பெங்களூர்ல இருந்து பேசுறோம் ஃபாதர்.
ஓகே, பெங்களூர்ல எந்த பகுதியில் இருக்கிறீங்க? உங்க பங்கு ஆலயத்தோட பேர் என்ன?
பங்கு ஆலய பேர் வந்து ஜான் மேரி வியானி சர்ச்.
ஓ, சரி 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 சரி. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும்?
MadhaTV எங்களுக்கு ஒரு தாய் வீடு மாதிரி ஃபாதர்.
ஓ, தாய் வீடு. ஏமா அப்படி சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
எப்பொழுதும் அவங்கள பார்த்த அப்புறம் தான் எனக்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். அவங்களுடைய வார்த்தை கேட்கும் போது உற்சாகமா இருக்கும். அதை கேட்டுட்டே நான் என்னுடைய பணி செய்வேன்.
MadhaTVல என்னென்ன பார்ப்பீங்க?
அதிகாலையில மாஸ் பார்ப்பேன். மாஸ் முடிஞ்ச அப்புறம் ஜோமாலை பார்ப்பேன். அப்புறமா திவ்ய ஆசீர்வாதம் பார்ப்பேன். அதுக்கப்புறம் இரக்கத்தின் ஆண்டவர் ஜெபம் பார்ப்பேன் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர்மா. இத பாக்குறீங்க நீங்க. குழந்தைங்கெல்லாம் நீங்கெல்லாம் MadhaTV பார்ப்பீங்களா?
பாப்போம் ஃபாதர்.
நீங்கெல்லாம் என்ன பார்த்துருக்கிறீங்க மாதா டிவியில?
இங்க வந்ததுதான் பாக்குறாங்க ஃபாதர்.
ஓ சரி, இங்க வந்து என்ன பாக்குறீங்க?
ஜெபமாலை பாக்குறேன்.
ஜெபமாலை பாத்தீங்களா? Very good, very good. Madha TV பாக்குறதுனால என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், என்ன கத்துக்கிறோம், என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லுங்க.
நிறைய இருக்குது ஃபாதர். MadhaTV பாக்கிறதுனால ஜெபமாலை சொல்றது, பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கம் இருக்குது, பைபிள் படிக்கிறது, திருப்பலிக்கு போறது, ஒவ்வொரு நாளும் போய் திருப்பலியில பங்கெடுக்கிறது, ஆண்டவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பங்கெடுக்கும் போது நல்லா உற்சாகமா இருக்குது, உடலுக்கு ஆரோக்கியமா. அவருடைய வார்த்தை கேட்கும் போது பிறரோடு பகிர்ந்து சமாதானம் ஒற்றுமை கிடைக்குது ஃபாதர்.
சூப்பர், அழகா சொன்னீங்க.
அப்புறமா என்னுடைய கனவுல 24ஆம் தேதி மாதா வந்து கனவுல வந்தாங்க ஃபாதர்.
ஆ.
5 மணி இருக்கு. மாதா வந்து அணி வகுத்து வராங்க.
ம்.
அணி வகுத்து வராங்க. நான் கண்ட காட்சி அதே போல வந்து அணி வகுத்து எங்க வீட்டுக்கிட்ட நான் பாக்குறேன். ஏந்திரிச்சு அப்படியே வீடெல்லாம் மனமா இருக்குது.
ஓகே.
கோயிலுக்கு போனா கோயில்லயும் மனமா இருக்குது ஃபாதர். மல்லிகை பூ வாசனமா இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர். ம்.
நான் கண்ட காட்சி அந்த MadhaTV ஸ்கிரீன்ல வந்துச்சுங்க.
ஆ.
அப்படியா அவ்வளவு அழகா இருந்துச்சு. நான் கண்ட காட்சி ரியலா பார்த்த மாதிரி இருந்தது. அதே போல திருப்பதிக்கு போயிட்டு வந்தா மறுநாள் நீங்க மாதா டிவில இருந்து எனக்கு கால் பண்ணீங்க.
ம். சரி சரி, மகிழ்ச்சிமா. ம். சொல்லுங்க. அப்புறம் உங்க பக்கத்துல இருக்க உங்க சகோதரி, நீங்க சொல்லுங்க, MadhaTV பாப்பீங்களா?
பாக்குறோம் ஃபாதர்.
ம்.
MadhaTV பார்த்தா எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு ஃபாதர். எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை நிம்மதியா அதை பார்க்கும்போது ஒரு பிளஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி இருக்கு ஃபாதர்.
Okay, super.
அப்படி புதுசா கோயிலெல்லாம் காட்டவே நான் போகாத கோயிலெல்லாம் பார்த்து இன்னும் சந்தோஷமா இருக்கு. ஒரு அந்த கோயிலெல்லாம் போய் தரிசிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம்.
Okay okay okay. So Madha TV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV பாக்குற நேயர்களுக்கு எல்லாரும் MadhaTV பார்த்து அதுல வர மெசேஜ் எல்லாம் கேட்டு அதை உணர்ந்து பிறரோடு மகிழ பகிர செய்யணும் ஃபாதர். கடவுளுடைய வார்த்தையும் அன்னை மரியாளுடைய வார்த்தையை பிறரோட பகிரணும். அதே போல அவங்களும் சந்தோஷப்படணும். அவங்க இருக்கிற இடத்துல இருந்து அவங்கள மகிமைப்படுத்தணும்.
அருமை அருமை, ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா பேசுனீங்க, சந்தோஷம். எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
அமலோர் பவியே அருள்நிறை தாயே வாழ்க வாழ்க, மாசலை கண்ணியே மாமலை தாயே வாழ்க வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க நீயே, வாழ்க வாழியவே. அன்னை வாழ்க, மரியே வாழ்க, வாழ்க வாழியவே.
சூப்பர் சூப்பர், அழகா பாடினீங்க, எல்லாம் சேர்ந்து பாடினீங்க, அதான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அருமையா பேசுனீங்க. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. எல்லாருக்கும் உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து பாதுகாப்பாராக. குழந்தைகளுக்கு ஞானத்தை அருள்வாராக, நல்ல எதிர்காலத்தை கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து ஆண்டவர் இயேசு உங்களை பாதுகாப்பாராக, வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஓகே, நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நன்றி, நன்றி. Thank you, bye. Thank you. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து ஆரோக்கிய மேரி குடும்பத்தினர் பங்கெடுத்தாங்க. பெரியவங்க, குழந்தைங்க எல்லாம் அப்படியே அழகாக பங்கெடுத்தது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. ரொம்ப பாசமாக பேசினாங்க, நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. தாய் வீடு மாதா தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லி நல்ல அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப அருமையாக பேசுனீங்க. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. நீங்க பங்கெடுத்த எல்லாருமே சிறப்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். எல்லாருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைந்திருங்க. நாங்கள் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிக்கிறோம். சரியா? சரி. இப்போ இன்னைக்கு என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தை 1 முதல் 15 வரை. போன வாரம் மார்க்கு நற்செய்தி வாஸ்தோம். அதில் ஆண்டவர் அந்த மக்களை பார்க்கும்போது ஆய்நல்ல ஆடுகள் போல் தவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதோடைய கண்டினியூவேஷன் இந்த வாரம் என்ன பண்ணிட்டாங்க, யோவான் நற்செய்தியிலேருந்து கொடுத்துருக்கிறாங்க. என்னன்னா, அப்பத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு. இதில் ஆண்டவர் வந்து அப்பத்தை பகிர்ந்தளித்து அவர்களுக்கு கொடுக்கிறார். வயிறு நிரம்ப எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்க. அதிகமாக மீதியானதை 12 கூடைகள் நிறைய நிரப்பி எடுக்கிறாங்க. உடனே மக்கள்லாம் உடனே அதிசயத்தை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, ஆஹா இவர் தான்யா, இவரை மட்டும் வரவிருந்த இறைவாக்கின இவர் அரசர் ஆக்கிட்டோம்னா நமக்கு எல்லாம் சரியாயிருமையா, சாப்பாடெல்லாம் ஒழுங்கா கிடைச்சிருமையா, பிரச்சனையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ இயேசு ஒரு முடிவு எடுக்கிறாரு பாருங்க, அதுதான் இன்னைக்கு நமக்கு தேவை. யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தை 15. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்க போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார்.
இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். பாருங்களேன், இன்னைக்கு எனக்கு அந்த பதவி கிடைக்குமா, இந்த பதவி கிடைக்குமா, இந்த பொறுப்பு கிடைக்குமான்னு அலையறாங்க. அதுக்கு என்னென்ன சூழ்ச்சி செய்யணுமோ, என்னென்ன அநியாயம் செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்னமோ ஏமாற்றுத்தனங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. போலியான பகட்டான ஒரு வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது உண்மையா இல்லாம நிறைய ஏமாத்துற மாதிரிலாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காலத்துல தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அன்னைக்கே இருந்தாங்க பரிசேயர்கள் சதுசேயர்கள்லாம். ஆனா ஆண்டவர் மக்களுக்கு நன்மைகளையும் செய்கிறார். ஆனால் அவர் தலைமை பொறுப்பை விரும்பவில்லை. ஒரு பணியாளனாய் தான் இருக்கணும். ஒரு தலைவனாக இருந்தாலும் கூட பணி செய்பவனாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்ல ஆசைப்படுறார். இந்த இயேசுவின் மனநிலை, இயேசு கிறிஸ்துவின் மனநிலை நம்முடைய மனநிலையாக மாற வேண்டும். அதுதான் இன்னைக்கு தேவை. சரிங்களா? அதனால இதை குறித்து ஆழமாக சிந்திக்கணும் நம்ம. இந்த இயேசுவின் மனநிலை என்னிடம் இருக்கிறதா? எதுக்கும் ஆசைப்படக்கூடாதுங்க. ஆண்டவர் எப்பொழுதும் தனியாக மலைக்கு சென்றார்னா தந்தையோடு உறவாட, அவரோடு உரையாட செல்கிறார். நாமும் கடவுளோட உரையாடுகிறோமா, உறவாடுகிறோமா? டெய்லி ப்ரேயர் பண்றோமா, ஜெபிக்கிறோமா? யோசித்து பாருங்க. சரிங்களா? சரி, இன்னைக்கு நிறையவே பேசிட்டோம். இன்னைக்கு அதற்கு முன்பாக என்ன அந்த கொஸ்டின் இல்லையா, நான் ஒரு கேள்வி கேட்டேன். திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள். கேள்வி என்ன? கிறிஸ்து எல்லாருக்கும் தமது உடலாகிய திருச்சபை வழியாக எவற்றை வழங்குகிறார் அப்படிங்கிறதான். அதற்கான பதில் பக்கம் 96 இருக்கு. பக்கம் 96 என்னன்னா, உண்மை மற்றும் அருள். உண்மை மற்றும் அருள். அதாவது கிறிஸ்து எல்லாருக்கும் தமது உடலாகிய திருச்சபை வழியாக உண்மை மற்றும் அருளை வழங்குகிறார். உண்மை மற்றும் அருளை வழங்குகிறார். கிறிஸ்து எப்போதுமே உண்மையைத்தான் தரார், அருளைத்தான் வழங்குகிறார். சரிங்களா? அதனால இதை குறித்து வச்சுக்கோங்க. ரொம்ப சரியான பதிலை யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா உள்ள கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்குரிய பரிசு விரைவில் கிடைக்கும். சரிங்களா? சரி, ரொம்ப மகிழ்ச்சி. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதை வந்து அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. 735 8080807 735 8080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்க குடும்ப போட்டோவை எனக்கு அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன் அடுத்த வாரம். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி.